தேனியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கௌமாரியம்மனை தரிசித்து சென்றனர். THENI அருகே வீரபாண்டியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் கௌமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு THENI, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வர். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை பெருந்திருவிழா கடந்த மாதம் பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட நிலையில் கடந்த ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை எட்டு நாட்கள் இந்த திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நான்காம் நாளான இன்று திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கௌமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் சிறப்பாக தொடங்கியது. முன்னதாக உற்சவர் கௌமாரியம்மன் வண்ணப்பட்டு உடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் அமர்த்தி சிறப்பு பூஜைகள் செய்த பின்னர் பாரம்பரிய முறைப்படி தேவராட்டம் ஆடி தேரோட்டம் நிகழ்ச்சி தொடங்கியது. THENI மாவட்ட ஆட்சியர் சஜீவனா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள், கோயில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தேரை சிறிது தூரம் வடம் பிடித்து இழுத்து திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.